அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு துல்லியமாக இருக்கக்கூடிய ஒரு வா வானிலை அமைப்பாக, அதர இந்த சூழ்நிலையில் எந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு இருக்குன்றது நம்ம சேனலில் கொடுத்து வருகிறோம். இன்றைக்கான வானிலை அமைப்பை பார்க்கும் பொழுது இன்றைக்கும் ஓரிரு இடங்களில் தமிழகத்தின், அதாவது வட கடலோர பகுதிகளிலையும் மற்றும் தென் கடலோர, அதாவது ராமநாதபுரத்தை ஒட்டிய பகுதிகள், புதுக்கோட்டை, சிவகங்கை அந்த ஒரு ஜோன்ஸு, உட்புற பகுதிகள்னு பார்த்திங்கன்னா மதுரை, இந்த இந்த ஒரு ஜோன்ஸில் ஒரு மழை வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது இது இது இந்த வானிலை அமைப்பை வந்து நம்ம முழுமையாக பார்ப்பதற்கு முன்பு நேற்றைக்கு ஒரு சில இடங்களில், ஓரிரு இடங்களில் வட மாவட்டங்கள்லையும் மற்றும் தென் உள்ள மத்திய பகுதிகளில் ஓரிரு இடங்கள்லையும் தென் கடலோர பகுதிகளில் நேற்று நம்ம அறிவிக்கும் பொழுதே இந்த இடத்துல பொழிந்துள்ளது அப்படின்றத நம்ம அறிவித்திருக்கிறோம். ஸோ நேற்றைக்கு மழை பொழிவுன்னு பார்த்திங்கன்னா சென்னையின் சில பகுதிகளிலையும் மழைப்பொழிவு பொழிந்துள்ளது. செங்கல்பட்டு ஓரிரு இடங்கள்லையும், காஞ்சிபுரம் மாவட்டத்தின் பகுதிகளில், மதுரையின் பரவலான பகுதிகளிலையும் மழைப்பொழிவு, இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகியுள்ளது. அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும் பொழுது காஞ்சிபுரத்தின் வாலாஜா பகுதிகள் முப்பது மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பொழிந்துள்ளது. அதாவது வட மாவட்டங்கள்னு வச்சுக்கலாம். இதை நம்ம சொல்லியிருக்கிறது வட மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள்லையும் பெரிதளவு மழைப்பொழிவாக இருக்காது, ஒரு லேசான மழைப்பொழிவு, ஒரு கா காற்றுடன் கூடிய கனமழை, இந்த மாதிரி ஒரு மிக கனமழை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இருக்க வாய்ப்பில்லை. பொழிந்த இடத்துல காற்றோடு இருந்திருந்தாலும் ஒரு சற்று சில மணி நேரங்களில் நீடித்த மழைப்பொழிவாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. சென்னையின் வின்கோனா நகர் மூன்று புள்ளி மூன்று மில்லிமீட்டர் அளவிற்கும் மழைப்பொழிவு, கொரட்டூர் பகுதிகள் ஒன்று புள்ளி எட்டு. இப்படி பார்த்திங்கன்னா அங்கே லேசான ஒரு மழைப்பொழிவாக சென்னையில் அமைந்துள்ளது. அதன் பிறகு காஞ்சிபுரத்தின், அதாவது வாலாஜாபாத்தில் முப்பது மில்லிமீட்டர்னு சொல்லியாச்சு. காஞ்சிபுரத்தின் தாலுகா ஆஃபீஸ் இருபத்தி ஏழு புள்ளி ஆறு, உத்தரமேரூர் பகுதி பத்து மில்லிமீட்டர், கரூர் தோகைமலை பகுதிகள் பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவிற்கும், மதுரையின் புலிப்பட்டி இருபத்தி நான்கு புள்ளி ஆறு, சத்தையார் இருபத்தி நான்கு, கல்லந்தரி பதினாறு, மேட்டுப்பட்டி பதினான்கு புள்ளி எட்டு, பெரியப்பட்டி பதிமூன்று புள்ளி இரண்டு, மதுரை ஏர்போர்ட் ஒன்பது புள்ளி இரண்டு. இன்னும் சில இடங்கள்ல அங்கே மழைப்பொழிவு. டெல்டாவின் நாகப்பட்டினத்தின் வேளாங்கண்ணி பகுதிகளில் ஒரு லேசான மழைப்பொழிவு தூறலாக சாரல் மழை அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை ஒரு சில மணி நேரங்கள் அப்படின்ற மாதிரி இருந்திருக்கும். நாமக்கல்லின் ராசிபுரம் பகுதிகளில் ஒரு மில்லிமீட்டர், நீலகிரியின் அவலாஞ்சி, தாலுகா ஆஃபீஸ் பந்தலூர், எமரால்டு இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லேசான மழைப்பொழிவும், பெரம்பலூரின் செட்டிக்குளம் பகுதிகள் பதினொன்று, பாடலூர் எட்டு, புதுக்கோட்டையின் கந்தர்வக்கோட்டை பதினேழு புள்ளி ஆறு, ராணிப்பேட்டையின் சில பகுதிகளில் ஆற்காடு, பணப்பாக்கம், சோளிங்கர், ராணிப்பேட், வாலாஜா, பாலர், அணிக்கட், அம்மூர், வாலாஜா ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்திங்கன்னா சில இடங்களில் பதினைந்து புள்ளி எட்டு, ஒன்பது, நான்கு அப்படின்ற மாதிரியும் மற்றும் லேசான மழைப்பொழிவும், தஞ்சாவூரின் திருப்பொக்க திருப்ப காட்டுப்பள்ளி இருபது புள்ளி ஆறு, பூடலூர் பதினான்கு புள்ளி நான்கு, கிராண்ட் அணைக்கட் ஒன்று. திருச்சிராப்பள்ளியின் சில பகுதிகளிலும் ஒரு லேசான ஒரு மழைப்பொழிவு, திருவள்ளூரின் பகுதிகளில் ஒரு லேசான முதல் மிதமான மழையாக பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலையின் வெம்பம் வெம்பாக்கம் ஆறு மில்லிமீட்டர் அளவிற்கும், வேலூரின் காட்பாடி, மேலத்தூர், அம்முண்டி, வேலூர், குடியாத்தம் பகுதிகளில் ஒரு லேசான மழைப்பொழிவாக பொழிந்துள்ளது. இப்படி மழைப்பொழிவு இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவே ஆங்காங்கே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ ஓகேங்களா? அதாவது பரப்பளவில் குறைந்த பரப்பில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய ஒரு மழையை எட்டு ஒன்பது தேதிக்கு பிறகாக மீண்டும் வெப்பச்சலன இடிமழையானது தீவிரமடையும் என்று நம்ம எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை. அது எதன் காரணமாக அப்படின்றனா, தமிழகம் மற்றும் ஆந்திர கரை, அது ஆந்திரா மீது ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை. இதன் காரணமாக நமக்கு வந்து வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் வெப்பக்காற்று, அதாவது தரை வழியாக வரக்கூடிய வெப்பக்காற்று, கிழக்கு மேற்கு காற்றின் சந்திப்பு, காற்றின் திசைவேக மாறுபாட்டின் காரணமாக நமக்கு வந்து மழைப்பொழிவின் அமைப்புகள் வந்து மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தற்பொழுது வர இந்த வட கடலோரங்கள் வரைக்கும் அப்படின்ற மாதிரி எட்டி பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தற்பொழுது இந்த காலை வேளையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களில், அதாவது கடலோர மாவட்டங்கள், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் மழைப்பொழிவு பொழ பொழிந்திருக்க வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. அதாவது வட உள் மாவட்டங்கள், வட கடலோரங்களில் ஒரு சில இடங்கள்லையும், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமைய பெற்றிருக்கும். இப்போது வரும் மணி நேரங்களில் வெப்பம் உயரும் பின்பு மீண்டும் மதிய மாலை இரவாக இந்த கல்வராயன் மலைப்பகுதிகள் போன்ற பகுதிகளில் ஒரு சில இடங்களில், இன்னும் பார்த்திங்கன்னா இன்னும் பிற இடங்களில் வட வட உள் வட கடலோரம் அந்த சென்னை ஜோன்ஸ், செங்கல்பட்டு இந்த ஒட்டிய உள்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவிற்கான வாய்ப்பு இருக்கிறது, லேசான மழைப்பொழிவாகவே. தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இந்த மழைப்பொழிவு ஒன்பது பத்து தேதிக்கு பிறகாக பரப்பளவில் அதிகரிக்கும். அதாவது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர பகுதிகள் மாவட்டங்களுக்கு தொடர்ந்து திருச்சிக்கு வடக்கு புறமாக வலுவான மழைப்பொழிவும், அது அடுத்தடுத்த நாட்களில் டெல்டாவின் பகுதிகளுக்கும் பரவி, அதாவது தென் மாவட்டங்களை ஒப்பிடுகையில் நமக்கு வந்து இந்த வட மாவட்டங்கள் ஜோன்ஸ் வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவு அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிகளுக்கு சற்று கூடுதல் சவாலாக இருக்கும். ஏன்னா மேற்கு கிழக்கு காற்றின் வ வருகை, அதாவது மேற்கு காற்றின் வலுவாக காரணத்தாலும் தெற்கு காற்றின் வேகம் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு காரணத்தால் உள்ளே கொண்டு போய் அது குவியும். மத்திய தமிழகத்தின் பகுதிகளிலையும் வட மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு சற்று தீவிரமாக அமையப்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான ஒரு மழைப்பொழிவு இருக்க பட்சத்தில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் வந்து பத்து பதினோரு தேதிக்கு மேலாக அமையப்பெறும். அதாவது பன்னெண்டு பதிமூன்று இந்த இந்த வெப்பச்சலன மழையோடு தொடர்ச்சியாக அது வந்து என்ன ஆகும்னா நம்ம அந்த மேற்கு வங்க பகுதிகளில் ஒரு சுழற்சியானது உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அப்போ தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரம் அதிகமற்று கேரள பகுதிகளில் மழைப்பொழிவின் தாக்கம் சற்று அதிகரித்து காணப்படும். நமக்கு வெப்பச்சலன இடிமழையானது தீவிரம் வந்து ஒரு பதினைந்து தேதிக்கு பிறகாக குறையப்பெறும். அப்போது நமக்கு தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது இருந்து கொண்டிருந்தாலும் அதன் தீவிரம் வந்து பதினொன்று பதிமூன்று தேதி பதினான்கு தேதிக்கு மேலாக அதிகரித்து காணப்படும் ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் பட்சத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட சேனலில் உடனுக்குடன் அறிவிக்கின்றோம். வானிலையானது எப்பொழுதும் மாறுதலுக்குட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.